சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் தேசிய செய்தியில் மிக விரைவில். 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதன்கிழமை 4ஆம் தேதி கல்முனை மாநகர சபை ஆழ்புல எல்லையினுள் அமைந்துள்ள அனைத்து இறைச்சி கடைகளும் பூட்டப்படும் என்று மாநகர ஆணையாளர் ATM Rafi அறிவித்துள்ளார். பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட மாட்டிறைச்சி, கோழி இறைச்சி மற்றும் ஆட்டிறைச்சி விற்பனை நிலையங்களையும் விலங்கருமனைகளையும் நாளைய தினம் திறக்காமல் மூடிவிடுமாறு சம்பந்தப்பட்டவர்களை ஆணையாளர் அறிவுறுத்தியுள்ளார்.